வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சின்ன விளக்கமாக இதில் பார்க்கலாம். முதல்ல மகர ராசி, ராசியின் அதிபதி சனி பகவான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மகர ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசியினுடைய தத்துவத்தின் பிரகாரம் அவங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும். இந்த ராசி அப்படிங்கிறது நிலராசி, பெண் ராசி. அப்போது கடின உழைப்பு உழைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இவங்கள் இருப்பாங்க. உழைப்பின் மேன்மை அவங்களுக்கு என்னங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லா விஷயத்துக்கும் அந்த பொறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொறுப்பு மிக்க ராசி அப்படின்னு சொன்னால் மகர ராசி. இவங்கள்ட்ட கொடுத்தா ஒரு பொறுப்பாக கரெக்டாக செஞ்சுருவாங்க. எந்த ஒரு பொறுப்பையும் இவங்களை நம்பி கொடுக்கலாம். ஏன்னா கடின உழைப்பாளின்னு சொல்லிட்டேன், உழைப்பின் மேன்மை தெரிந்தவங்கன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த ராசியில் பிறந்தவங்கள்ட்ட நிறைய பொறுப்புகள் இருக்கும். ஆனால் உங்களுடைய கடினமான முயற்சி, திட்டமிடுதலின்படி செயல்படணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் மீண்டும் சொல்லிக்கிறேன். திட்டமிட்டு செயல்படும் போது உங்களுடைய காரியத்தில் நீங்கள் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறவங்க இந்த ராசியில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு, சரிங்களா? இப்போது மகர ராசியை பொறுத்தளவில் இந்த ராசி 2025ஆம் ஆண்டு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். அதாவது கிரக நிலைகள் பெயர்ச்சிக்கு முன்னாடி சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, 3ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 5ஆம் இடத்துல குரு இருக்காரு, அவருக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்காரு. இப்போது இப்படி இருக்க காலகட்டங்களில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பெயர்ச்சிக்கு பிறகு என்ன நற்பலன்கள் இருக்குது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். 2025ஆம் ஆண்டு இப்போதைக்கு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம், ராகு கேதுவோடைய பெயர்ச்சி மே மாதம், குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் தான். இந்த பெயர்ச்சிக்கு முன்னாடி இவங்க இருக்க கிரகநிலை பிரகாரம் இவங்களுக்கு 2ல் சனி இருக்கும்போது குடும்பம் அமைவதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும். ஒரு சில விஷயங்களில் முன்னுக்கு பின்னா நடந்திருக்கிறதுக்கான, அதாவது வாக்கு கொடுத்து வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கும்போது தேவையில்லாத வாக்கு கொடுத்து சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பாக அவங்களுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது பெயர்ச்சிக்கு முன்னாடி இப்போது கிரகநிலை நம்ம பார்த்தோம். கிரக பெயர்ச்சிக்கு பின்னால் அவங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகத்தின் அமைப்பு பிரகாரம் என்னென்ன பதிவில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ கிரக பெயர்ச்சிக்கு பிறகு அவருடைய சனியோடைய நிலைமை மீனத்துக்கு வந்துடுவார், ராகு மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வந்துடுவார். அதே கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்துலேருந்து குரு வந்து பெயர்ச்சியானதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போயிடுவார். இது வந்து கிரக பெயர்ச்சிக்கு பிறகு அவருடைய நிலைகள், கிரக நிலைகள் இது.
இப்போ பெயர்ச்சிக்கு முன்னாடி நான் சொன்னேன், சனி 2ல் இருக்கிறாரு, 7.5 சனி நடப்பில் இருந்தது. அப்போது இந்தந்த காலகட்டங்களில் ரொம்ப அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி பிரகாரம் அவங்க என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்குங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். இது வந்து பொதுவான 10% முதல் 20% ராசி பலன்கள் மட்டுமே. இந்த ராசி பிரகாரம் கிரக நிலைக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, சனி 2லேருந்து நிறைய விஷயங்கள் அந்த குடும்ப விஷயத்தில் தடைகள் ஏற்பட்டிருக்கும், ஒரு சுபகாரிய தடைகள் இருந்திருக்கும், நிறைய வாக்கு வாதம் பண்ணியிருப்பாங்க, வாக்கில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும், வாக்கு கொடுத்து மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாயிருக்கும். அவர் 2ல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கும்போது சுகஸ்தானம் கெட்டிருக்கும். சுகஸ்தானம் கெடும்போது அவங்களுடைய கல்வியில் தடை இருந்திருக்கும், உயர்கல்வி பெறக்கூடிய சூழ்நிலைகள் அதில் தடைகளையும் தாமதத்தையும் கொடுத்துருப்பாரு. இவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பெயர்ச்சிக்கு முன்னாடி இருக்கும். இப்போ பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா குடும்ப விஷயத்தில் பிரச்சனைகள் குறைவு. அதே போல் குரு வந்து பெயர்ச்சியாகி அவர் 12ஆம் இடத்தோடு, அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்தோடு விரயஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும்போது குடும்பம் அமைகிறதுல உங்களுக்கு ஓரளவு அமைஞ்சிரும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் குருவின் பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும் போது, 2ஆம் இடத்துக்கு கிடைக்கும், அதனால் நல்ல குடும்பம் அமைஞ்சிரும். குருவின் பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும் போது தூக்கம் கெடும், அலைச்சல் அதிகமாகும், வீண் விரயங்கள் அதிகமாகும். ஏன்னா விரயஸ்தானத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறாரு. அப்போ தேவையில்லாத விரயங்களும் வரும். ஏன் தேவையில்லாத விரயங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், குருவின் பார்வை அங்கே படும்போது ஒரு சுபகாரியங்களுக்கு செலவுன்னு சொல்லலாம். சனியோடைய பெயர்ச்சி அங்கே ஆனதுக்கப்புறம் அவருடைய 10ஆம் பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும் போது அது ஒரு சில நெகட்டிவான பலன்களையும் அவங்களுக்கு கொடுத்துரும். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு இப்போது அந்த குரு பெயர்ச்சி அதுக்கு ஆனதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய பார்வை 5ஆம் பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துக்கு படும்போது தொழில் மூலமாக நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மேன்மைகளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் முறையில் அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது. அதே போல் இப்போது ராகு அதுக்கப்புறம் பயிற்சி ஆனதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு வரும்போது திரும்பவும் நான் சொல்கிறேன், சனி இருந்தார் இவ்வளோ நாளும் சனி தடை தாமதத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் ராகு 2ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது, பயிற்சி ஆனதுக்கப்புறம் 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த வாக்கு வந்து நிறைய ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்களில் வாக்குறுதி கொடுத்து மாட்டக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அப்போது நீங்கள் வாக்கு கொடுக்கும்போது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வாக்குறுதிகளை மட்டுமே நீங்கள் கொடுக்கணும். நம்மளால் முடியாத விஷயத்த அவங்க எடுத்துகிட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா அது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்தந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, அவர் சனியோடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது தந்தை வழி உறவுகளில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகள் மற்றும் தந்தையிடமே உங்கள் ரொம்ப கவனம், அவங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியினுடைய 10ஆம் பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னேன். அப்போ தேவையில்லாத அலைச்சல் வரும். நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த உயர்கல்வி தடைகள்னு சொன்னேன் இல்லையா, அந்த தடைகள் நீங்கி அவங்க என்ன நினச்சாங்களோ அந்த படிப்பை படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். வெளிநாட்டில் பயணம் செஞ்சு படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் இருக்க மாணவர்களுக்கும் இப்போது நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய, நீங்கள் என்ன படிப்பு எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டங்களில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதே போல் நீங்கள் என்ன படிப்பு செலக்ட் பண்ணனாலும் உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் சரி பெற்றோர்கள்ட்டையும் சரி, இது வந்து உங்களுடைய கரெக்டாக உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் அடுத்த லைனுக்கு, அதாவது நீங்கள் உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் போகிறீங்களாங்கிறத ஒரு தெளிவு எடுத்துக்கிறணும். ஏன்னா ஒரு சில மனக்குழப்பங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சொல்லிக்கிறேன் அதை. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு 70% நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் நீங்கள் எந்த வகையிலையும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. இந்த ராசி பிரகாரம் உங்களுடைய இப்போ கிரக நிலைகளில் நீங்கள் எது எது கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்த சொல்லிட்டேன். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா குழந்தைக்கு காரகிரகமான குரு பகவான் அவர் ஆறில் இயற்கை சுபர், அவர் ஆறில் மறையும் போது குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலலாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலும் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இது மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து. இதில் மொத்தத்தில் உங்களுக்கு 70% தான் நற்பலன்கள்னு சொல்லிட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், 10 முதல் 20% தான் இந்த ராசி பலன்கள். மற்ற பலன்கள் எல்லாம் உங்களுடைய லக்கண பிரகாரம் உங்களுக்கு என்ன நடக்கக்கூடிய தசா புத்திகள் பிரகாரம் தான் முழுமையான பலன்கள், 100% பலன்கள் நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போது இந்த இவ்வளோ காலகட்டங்களில் இந்த ஏழரை சனிலாம் நடப்பில் இருந்துச்சு, நிறைய பிரச்சனைகளாக ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தெய்வத்தை வழிபடுறது அப்படின்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அனுமன் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுறீங்களோ உங்களோட பிரச்சனைகள் முழுமையாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மீண்டும் சொல்லிக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையான கருத்து இருக்கோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து போடலாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி, வணக்கம்.